திமுக மேல இன்னைக்கு மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்த கோபம் ஒரு அலையா திமுக எதிர்த்து வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அலை போக போக பேரலையா வந்து சுனாமியாக வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பும், திமுகவை ஓரங்கட்டும், திமுக ஆட்சியை விரட்டடிக்கும் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பேரலை. பூஜ்ஜியங்களில் சாதனை படைக்கும் திமுக. கடைசியில் ஒண்ணு சொல்றேன், திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட நீர் பாச திட்டங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக தொடங்கப்பட்ட மருத்துவ கல்லூரிகள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக உருவாக்கப்பட்ட எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக மேற்கொள்ளப்பட்ட சமூக நீதி நடவடிக்கைகள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட அனல் மின் திட்டங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக நியமிக்கப்பட்ட கல்லூரி உதவி பேராசிரியர்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்பட்டவை எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட புதிய வேலை வாய்ப்புகள் எவ்வளோ? பூஜ்ஜியமோ பூஜ்ஜியம். அதனால திமுக கொடுக்க மார்க்கே பூஜ்ஜியம் தான், பதிமூணு கூட அதிகம். மீண்டும் திமுக வரக்கூடாது, திமுக ஆட்சி வரக்கூடாது.